எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் Devidhara. பட்டா நிலமாக இருந்தாலும் நடைபாதை வழியை அடைக்கலாமா? வழி விட்டுத்தான் ஆக வேண்டுமா? வசதி உரிமை சட்டம் 1882 என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். தங்களுடைய வசதிக்காக கேட்கும் உரிமை சட்டம் தான் வசதி உரிமை சட்டம். இப்போ ஒரு நிலத்தை ஒருத்தர் வாங்குறார் அப்படின்னா ஏற்கனவே அந்த நிலத்துக்கு முன்னாடியோ சைட்லயோ வேறு ஒருவர் இருக்கும்போது பின்னால் இருக்கும் நிலத்தை வாங்கினவர் அந்த வழியாகத்தான் செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது எந்த வழியாக செல்கிறாரோ அந்த வழியை முன்னால் இருக்கும் நிலத்தை சேர்ந்தவரோ இல்ல பக்கத்துல இருக்கிற நிலத்தை சேர்ந்தவரோ வழியை அடைக்க கூடாது. அவர் இந்த வழியை அடைத்தால் வேறு ஒரு வழி மூலமாக வெளியில் நடைபாதையாக செல்லலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த வழியை அடைக்கலாம். அவர் எந்த வழியிலையும் வெளியில போக முடியாது, இந்த ஒரு வழியாகத்தான் அவர் வெளியில போகணும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கும்போது முன்னால் இருக்கவர் அந்த நிலத்தை அடைக்க கூடாது. அப்படி வழி விடல அப்படின்னா அது சட்டத்திற்கு விரோதமான செயல்தாங்க. இந்திய வசதி உரிமை சட்டம் 1882 மூலமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்போ ஒரு விவசாய நிலமாக இருந்தா ஒருத்தர் முன்னால் இருக்கும் நிலத்தை வழியாதான் அவர் போகணும், அந்த வரப்பு வழியாகத்தான் அவர் செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது முன்னால் நிலத்தை சேர்ந்தவர் அந்த வரப்பை அடைக்கிறதோ அந்த வழியை அடைக்கிறதோ செய்யக்கூடாது. அப்படி அந்த வழிபாதை இல்லை, அதாவது வேறு வழிபாதை வழியாக வெளியில் செல்லலாம், வேறு வரப்பு வழியாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போதும் வேறு வழிபாதையை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வழிபாதையை தான் அவர் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னும் போதும் முன்னால் இருக்கும் நிலத்தவர் அந்த வழிபாதையை அடைக்கக்கூடாது. இப்போ இந்த வழியாகத்தான் தன்னோட நிலத்துக்கு போகணும், தண்ணீர் பாய்ச்சணும் அப்படின்ற நிலைமை இருக்கும்போது அவருடைய விவசாயம் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது முன்னால் இருக்கும் நிலத்தை சேர்ந்தவர் அந்த வழிபாதையை அடைக்கக்கூடாது. அப்படி அடைத்தால் சட்டத்திற்கு விரோதமான செயல். விளை நிலங்களுக்கு செல்லும் வரப்பு வழிப்பாதையை அடைத்தால் Easement Act 1882 மூலமாக நீதிமன்றத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு போடலாம். இப்போ ஒரே நிலத்தை சேர்ந்த ரெண்டு பேர் ஒரு நிலத்தை வாங்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த நிலத்திற்கு பட்டா இருக்கு அப்படின்ற பொழுது இது என்னுடைய இடம், என்னுடைய இடத்தின் வழியாக நீ வரக்கூடாது, என்னோட நிலத்திற்கு எனக்கு பட்டா இருக்கு, நீ வேறு வழியாக போ அப்படின்னு சொன்னா வேறு பக்கம் வழி இல்லை, சுத்திலும் எந்த பக்கமாகவும் அவர் வெளியில போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அது பட்டா நிலமாக இருந்தாலும் வழி விட்டுத்தான் ஆக வேண்டும். அதாவது நடைபாதை வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு நடைபாதைக்கு வழி அவர் விட்டுத்தான் ஆகணும். அவர் இடமா இருந்தாலும் பட்டா நிலமாக இருந்தாலும் அவர் வழி விட்டுத்தான் ஆக வேண்டும். அப்படி வழி விட முடியாது அப்படின்னு அவரு சொல்ல முடியாது. பின்னால் இருக்கும் நிலத்தை சேர்ந்தவர் வெளியில் வரும் நடை வழிபாதையை அடைத்தால் அது சட்டத்திற்கு விரோதமான செயல்தாங்க. அப்படி வழிப்பாதையை அடைப்பவர் மீது சட்டப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீதிமன்றத்தில் Easement Act 1882 மூலமாக வழக்கு தொடர முடியும். Thank you.